அபி ராகவை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேர்த்த உடனே அவர் நல்லா ஆகிறாரு. அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. அபி இங்கே பாருங்கள், உங்களை பார்க்கும்போது எனக்கு எப்படி இருந்தது தெரியுமா, என்னால் தாங்கவே முடியல. உங்களை குழிக்குள்ளேருந்து எடுக்கும்போது எனக்கு என் மனசு எப்படி இருந்தது தெரியுமா அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, எனக்கு தெரியும் உன் மனசு முழுக்க நான் தான் இருக்கேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. சாரி அபி, உன்னை தெரியாமல் நான் சந்தேகப்பட்டுட்டேன், நான் பண்ணதெல்லாம் தப்பு தான், என்னை மன்னிச்சிட்டு அபி அப்படின்னு ராகவ் கேட்குறாரு. அப்படியே மொத்தம் கொடுத்து இங்கே பாருங்கள், உங்கள் மேலே எந்த தப்புமே இல்லை, நீங்கள் தான் எல்லாமே எனக்கு அப்படின்னு அபியும் சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே சேர்ந்து பயங்கர சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே பாரு அபி, இது எல்லாத்துக்குமே காரணமே அந்த முரளியாக இருக்கும்னு எனக்கு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. எப்படி சொல்கிறீங்க அப்படின்னு அபி கேட்குறாங்க. இல்லை, அவன் வந்து விவேக்கோட ஆளுன்னு சொன்னான், ஆனால் எனக்கு ஏதோ ஒரு டவுட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. ஆமாங்க, எனக்கும் இருக்குது, அந்த முரளியோட வேலையாக தான் இருக்கும், எப்படியாவது அக்காவை காப்பாற்றணும், அவன் ஏதாவது பண்ணாலும் பண்ணிடுவான் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு, நாம் ரெண்டு பேருமே சேர்ந்து வளகாப்புக்கு கண்டிப்பாக போய் ஆகணும், நீ போய் டாக்டர்கிட்ட பேசு போ அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. அதே மாதிரி அபி போய் கேட்குறாங்க, ராகவை கூட்டிகிட்டு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீங்கள் கூட்டிகிட்டு போங்க, டேப்லெட் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு டாக்டர் சொல்கிறாங்க. நான் போய் கேட்டுட்டேன், அவங்க கூட்டிகிட்டு போகலான்னு சொல்கிறாங்க அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி அபி, நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம். இங்கே பாரு, நல்லா புரிஞ்சுக்கோ, இப்போ நடந்த எதையுமே நீ வீட்டில் சொல்லக்கூடாது, அதுவும் அக்கா கிட்ட எதுவுமே சொல்லக்கூடாது, பாட்டிலாம் தாங்கவே மாட்டாங்க, புரியுதா அப்படின்னு ராகவ் சொல்கிறாரு. இல்லைங்க, நான் எதுவுமே சொல்லவே மாட்டேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து வெளியே அனு ஆகாஷ் எல்லாருமே இருக்காங்க. நாலு பேருமே சேர்ந்து வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போனோடனே அப்படியே பார்க்குறாரு. பார்த்தோன்னே அப்படியே கோவமாக வருது முரளிக்கு. இவன் எப்படி உயிரோட வந்தான், இவனை தான் சாக்கடிச்சு மண்ணுக்குள்ளே புதைச்சுமே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னே அப்படியே ஷாக் ஆகுறாரு.